தன்னோட சமாதிக்கு யார் வந்தாலும் நாசமாகத்தான் போவாங்க அப்படின்னு ஜெயலலிதா தன்னோட கனவுல வந்து சொன்னதாக காமெடி செஞ்சுக்கிட்டு இருக்காரு RK நகர் தொகுதியில போட்டியிடும் எம்ஜிஆர் நம்பி. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா சசிகலாவை போன்ற டூப்ளிகேட்டுகளும் தீபாவை போன்ற ஒரிஜினல் வாரிசுகளும் புற்றீசலை போல கிளம்பிக்கிட்டு இருக்கு. ஜெயலலிதாவோட மகன் மகள் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வரிசையில எம்ஜிஆர் என்ன படிக்க வச்சாரு, எங்க பார்த்தாலும் ஜெயலலிதா என்கிட்ட தான் பேசுவாங்க அப்படின்னு பில்டப்களோட வந்திருக்கும் புதிய ஆள் தான் இந்த எம்ஜிஆர் நம்பி. இவர் இப்போ அனைத்திந்திய எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கழகத்தை தொடங்கி RK நகர் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுறாரு. அத்தோட நின்னாலும் பரவாயில்ல, சென்னையில செய்தியாளர்கள் கிட்ட எம்ஜிஆர் நம்பி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் எம்ஜிஆர் நினைவிடத்துல மட்டும்தான் அஞ்சலி செலுத்தினேன், ஜெயலலிதா கல்லறை பக்கம் போகவே இல்லை. ஏன்னா ஜெயலலிதா என்னோட கனவுல வந்து நான் இறந்த பிறகும் நிம்மதியா இருக்க விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என் நினைவிடத்துக்கு யார் வந்தாலும் அவங்க நாசமாகத்தான் போவாங்க. O.P.S வந்தார், பதவி பறிபோனது. சசிகலா வந்தாங்க, ஜெயிலுக்கு போனாங்க. தீபா வந்தாங்க, கணவர் பிரிஞ்சாங்க. தினகரன் வந்தாரு, சின்னம் பறிபோனது. இப்போ தலைவர் எம்ஜிஆர் கிட்ட ஒரு குடும்பத்தோட தொந்தரவு தாங்கல, என்னோட ஆவியை அழைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன அவரும் என்னோட ஆவியை அழைச்சிக்கிட்டாரு. எம்ஜிஆர் சமாதியில தான் நானும் இப்போ இருக்கேன் அப்படின்னு ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க. அதனால தான் எம்ஜிஆர் சமாதியில மட்டுமே நான் அஞ்சலி செலுத்தினேன், இப்போ என்னோட பயணத்தை தொடங்குறேன் அப்படின்னு சொல்றாரு எம்ஜிஆர் நம்பி. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவங்களோட மரணத்தை சுத்தி இன்னும் எத்தனை கேலி கூத்துகள் நடக்க இருக்கோ தெரியல.
நடக்கவிருக்கிற உள்ளாட்சி தேர்தலில் எந்த கட்சி ஜெயிக்கும் என்று எனக்கு தெரியும். எனக்கு பிடிக்காத ஒரே விஷயம் மைக்கு கொடுத்துட்டு 2 நிமிஷத்துல முடிங்கன்னு சொல்றது. என்னை வரும்போது கேட்டாங்க, இன்னும் அப்படியே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோடலாம் வேலை செய்யறதுக்காக தான்ப்பா அப்படியே இருக்கேன் இன்னும். இது பார்க்கறது கொஞ்சம் பேய் படம் மாதிரி இருக்கும், ஆனால் பேய் படம் நினைச்சுக்காதீங்க. இப்பெல்லாம் வெரைட்டியா பேய் வருது. ஏன் இப்படி திடீர்னு காமெடிக்கு வந்தீங்கன்னு கேட்டா, என்ன பண்ண சொல்றீங்க என்ன? திடீர்னு பார்த்தா ஒரு ஈ வில்லன் ஆயிடுச்சு, பெரிய வில்லனா பேய் ஆயிடுச்சு. இப்ப நான் என்ன பண்ணணும், ஏதாவது பண்ணணும் இல்லை? அது ஆம்பளை பேயா இருந்தா சண்டை போடலாம், நிறைய பொம்பளை பேய் வேற. நீங்க வேற நினைச்சு சிரிக்கிறீங்க, நான் அதை சொல்லலை.